ஈசாய் நமோ நம. குருவே சரணம். இது என்னுடைய அதாவது தியானம் பண்ணும்போது உச்சக்கட்டத்துக்கு ஏறும்போது ஒரு பாம்பு மாதிரி இந்த பின்னாடியே இருந்து அப்படியே மேலே எழும்புது. மேலே எழும்பி தலைக்கு உச்சிக்கு வருது. அது தியானம் அதோட கலைஞ்சு போகுது.
ஆமாம், அந்த அதான் துள்ளி விழுந்து
என்ன காரணம் அப்படின்றது துள்ளி விழுந்து அதோட முடிஞ்சிடுது. ஆனால் உச்சக்கட்டத்துக்கு போகும்போது தான் அந்த பாம்பு மாதிரி போகுது, தலை உச்சிக்கு வருது. அது என்ன சுவாமி?
உட்காந்துக்கோங்க, உட்காந்துக்கோங்க.
அரியதொரு ஆற்றலினை பெற்று யாம் உமக்கு ஆசிகள் வழங்கும் நிலையில் உரைத்தவாறு உரைத்தது போல் அகதொப்ப அந்நிலையில் தவநிலை என்பது சிறு சிறு இடைவெளிகள் கடந்து, சிறு சிறு இடைவெளிகள் கடந்து பிரபஞ்சமகா சபையினுடைய அருள் நிறை அறநெறியோடு கலந்து ஓர் நாளிகை அல்லது 1.25 நாளிகை தவம், 24 அல்லது ஓர் 30 நிமிடங்கள் பிரம்ம முகூர்த்த வேளையில் தவம் இருந்து எழுந்து ஆற்றலாய் அத்தகைய வேலைதனில் பெறுகின்ற சிவமகா பெரும் சித்த ஆற்றல் இதனை தான் உணர்ந்து உள்ளுக்குள்ளிருந்து எழுகின்ற தவக்காற்று அற்புதமான அத்தகைய அனல் நிலை கொண்ட வினை தீயினை வேறறுக்கும் தவக்காற்று என்பது உள்ளிருந்து எழுந்து அது ஆற்றலாய் குண்டலினி என்னும் அற்புதமான சர்ப்பமாக மேலெழுந்து தன் சிரசு நோக்கி வருகின்ற பொழுது உமது தவம் அத்தகைய தவம் அத்தகைய பொழுது நிறைவடைகின்றது என்று பொருளாகும் சீடனே. அவ்வாறு அத்தவம் நிறைவுறுகின்ற பொழுது தான் எழுந்து தன்னுடைய மற்ற அலுவல் நிலைகளை கவனித்து பின் தவநிலையில் அமர்வதற்கு 2-3 நாளிகை பொழுதுகள் கழிந்து பின் தவத்தில் அமர அகத்தியன் யாம் நல் அருள் ஆணையிட்டு ஆற்றலாய் தன் சரீரத்தில் தனது வயிற்றினில் தேவைக்கு தகுந்தவாறு உணவுதனை மேற்கொண்டு அதீத அதிக அளவு உணவுதனை மேற்கொள்ளாது இருக்கும் நிலை அகத்தியன் அறிவோம். தன் தேவைக்கு தகுந்தவாறு உணவுதனை மேற்கொண்டு தவ சீற்றத்தின் வலிமையை சற்று சற்று அது அதன் வலிமையிலிருந்து சற்று குறைந்து அது மேலெழுந்து வருகின்ற அற்புத நிலைதனை நீர் கவனித்து அத்தகைய நிலை மேலெழுகின்ற பொழுது உமது நிலை தடுமாறுகின்ற அந்நிலையிலிருந்து நல்நிலையாய் தவநிலையை உணர்ந்து அது காட்சி பொருள்களாய் மாறுவதற்கு அகத்தியன் நல்லாசி உமக்கு வழங்குகின்றோம். நிலை தடுமாறும் நிலைகளிலிருந்து மாறி காட்சி பொருள் சிவத்தோடு உமையாளினையும் திருமுருகப் பெருமானோடு வள்ளி தெய்வானையையும் அனைத்து இயற்கை பிரபஞ்சத்தையும் காண்கின்ற காட்சி, சிவமகா வாலை சித்தனை காண்கின்ற காட்சி, அற்புதமாக திருக்கோமாதாவினை காண்கின்ற காட்சி, அடிமுடி காட்டா அண்ணாமலையின் அற்புத ஒளிதனை காணும் காட்சி, அணையா தீபஜோதியாய் எரியும் இத்திருமுருகன் தவம் ஏற்றும் அணையா ஓமகுண்டத்தின் தீப ஒளியை காணும் காட்சியாய் இன்றைய நாள் முதல் இத்தகைய ஆசி முதல் யாம் வழங்கும் இத்தகைய ஆசி முதல் அந்நிலை மாறி நிற்க அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் உமக்கு. சித்தனே, எம் கரத்திலிருந்து வழங்கும் நல்லாசி உமது தவநிலையில் நிலை தடுமாறும் நிலை மாறி அருள் ஞான நிலை காட்சியாக அது உருவெடுத்து அற்புதமாய் இனிவரும் தவ வேளைகளில் அந்நிலை மாறி நல்நிலையில் அமர்ந்து தவநிலையில் ஆற்றல் கொண்ட உச்சநிலை பெற்று சித்தனாய் வலம் வர அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
பிரம்ம முகூர்த்தத்தில் 24 நிமிஷம் இல்லைன்னா 30 நிமிஷம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருப்பி ஒரு 2-3 நாளையை கழித்து திருப்பி தவம் இருங்க, ஒரே தவமாக இருக்க வேண்டாம்னு இருக்காங்க. அது தவத்தோட உச்சம். குண்டலினி சர்ப்பம் எழுந்து அதை அந்த நான் அங்கே போய் அந்த உங்களை அதை இது பண்ணி நிலை கொலைய வச்சிருது. இன்னும் அதை வந்து அகத்திய பெருமான் அந்த நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் இருக்கக்கூடிய தவத்தில் அந்த வினை நிலைகள் அகன்று நற்காட்சியாக தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே இருக்கிற வாலை சித்தனோட ஆற்றல்லையும் இருந்து உங்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டு அந்த காட்சியில் அகத்திய பெருமான் இந்த ஆசியோடு உங்களுக்கு இது பண்ணியிருக்காரு. இதிலே உங்களுக்கு அந்த அபரிதமான பெரிய இது பெரிய புதையல், இது பெரிய தவம் வரம் அகத்திய பெருமான் உங்களுக்கு கொடுத்துருக்காரு. அதனால் நீங்கள் ரொம்ப தவம் இருக்க வேண்டாம். இனிமேல் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இருங்க. மற்ற திருப்பி இருக்கணும்னா அந்த 24 நிமிஷம் 30 நிமிஷம்தான். ஒரு நாளைக்கே 1.25 நாளைக்கே அதோட சரி. திருப்பி இருக்குன்னா 3 நாளையே கழிச்சிருங்க. சாப்பாடு வந்து ஏற்கனவே கம்மியாக தான் சாப்பிடுது அகத்தியர் தெரியும்னு சொல்லுதார் அகத்திய பெருமான். இன்னைக்கு கம்மியாக தான் சாப்பிடுது எனக்கு தெரியும். இருந்தபோதும் மிதமான தவ நேரத்தில் ரொம்ப மிதமான உணவுகளை மேற்கொண்டு அந்த குண்டலினி சக்கரத்திலிருந்து அந்த விஷயங்கள் எழும்புது இப்போ கவனிக்கல கூட கொஞ்சம் ஒத்து கவனிப்பியே அப்படின்னு சொல்லுதார். பெரிய விஷயம், நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்ததோட அதிகமான பரிசு கொடுத்தாச்சு. சித்த சபையிலேருந்து அகத்திய பெருமானோட பெரும் கருணையால் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இந்த எந்த மதமான ஐயப்பாடுகளும் இந்த அகவைக்கு மேலே உங்களுக்கு வேண்டாம். தேவையில்லாத விஷயங்களை மற்ற விஷயங்களை அகத்திய பெருமான் பார்த்துக்கிடுவார். அதற்குண்டான பணிகளை இதில் போனதுலேருந்து படிப்படியாக இங்கே என்னென்னு கேட்டு கேட்டு செய்யுங்க. உங்களையும் அங்கே வரக்கூடிய சீடர்களை உங்களை தொடர்பில் இருக்க சொல்லுவோம்.
நீங்கள் அங்கே உங்களை அறிமுகமாக சீடர்களை இங்கே சொல்லுங்கள். அதோட பணி நம்ம தனியாக பேசிக்கிடுவோம். அது இயல்பான பயணம்தான். இன்னும் எங்கேயும் போக வேண்டாம். நீங்கள் அங்கே கைலாயம் கீலாயம் எங்கேயும் போக வேண்டாம். உங்களுக்கு கைலாயம்னா அது மத்திய கைலாயம், இந்த வண்டானம் எல்லை தான். வேறு எங்கேயும் போக வேண்டாம். அகத்திய பெருமான் வாயிலிருந்து, அவர் வாயிலிருந்து சொல்லணும். நான் முதல்லே சொல்லிட்டேன்னா இங்கே இயல்பான ஆசிகள் எல்லாம் கொடுத்தாச்சு. பேராசான்கிட்டருந்து நீங்கள் வாங்கணுன்னு அவங்க அளவுக்கு அதிகமாக கொடுத்துட்டாங்க. மகிழ்ச்சி எங்களுக்கும். சித்தன் பட்டம் வேறு இந்த இடத்துல வாங்குறது பெரிய விஷயம். வேறு இடங்கள்ல சும்மா மனுஷங்க வாயில் வாங்கிடலாம். அகத்தியர்கிட்ட சித்தன் பட்டம் வாங்குறது பெரிய விஷயம். அவரே உங்களுக்கு பட்டம் கொடுத்துருக்காரு. பெருமுனிவர், அவரோட புகழை இன்னைக்கு தான் பேசிக்கிட்டு இருந்தோம். அந்த அற்புதமான பிரபஞ்ச மாமுனிவரே உங்களுக்கு கொடுத்துருக்காரு. இது உங்களுக்கு ஒரு கௌரவப்படுத்தியிருக்கு. நீங்கள் அலைஞ்ச அலைச்சலுக்கு சிவத்தை தேடி உங்கள் கால்கள் சென்ற இடம், உங்கள் மனம் பட்ட வேதனை, அவமானங்கள், செஞ்ச பயணத்துக்கு இங்கே வந்து இகலோகத்தில் இங்கே இந்த சபை இது ஒரு எடுத்துக்காட்டு. இங்கே என்ன காசு பணம் வச்சுருந்தவங்களுக்கு எதுவும் கொடுக்க முடியாது. உண்மையான அவனுக்கு உண்மையான அத்தகைய நிலை கொண்ட மாந்தருக்கு கொடுக்கக்கூடிய சிவபரிசு இது. சித்த பரிசு. அகத்தியன் மகுடஞ்சூட்டி மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காரு. போதுமா? அது பெரிய வெற்றி விழா மாதிரி உங்களுக்கு இது பெரிய 1000 பேர் 2000 பேர் கூடி இருந்து நடத்த விழாவோட பிரபஞ்சமே கூடி இருந்து மகிழ்ந்த தருணம் இது. சூட்சமத்தில் இயல்பில் வந்து 10 பேர் இருக்கும். சூட்சமத்தில் சிவபெருமான்லேருந்து எல்லக்கூடிய தருணம். வருங்காலங்களில் உங்களுக்கு ஆசிகளும் சிறப்பாக வரும். ஒரு பெரிய கௌரவமான ஆளாக கௌரவிக்கிறதுல பெருமிதம் கொள்ளும். இயல்பான விஷயங்களில் நீர் நடந்த பயணங்களில் உங்களுக்கு எந்த அங்கீகாரமும் கிடைக்காத பட்சத்தில் இது இறைவனோட அங்கீகாரம். இறை சபையிலிருந்து, இறைமகா சபையிலிருந்து, அத்தகைய பல வல்லமை கொண்ட முனிவர்கள் அமர்ந்த சபையிலிருந்து, அத்த முனி பெருஞ்சபையிலிருந்து, ரிஷிகளும் ஞானிகளும் சூழ்ந்திருக்கின்ற சபைகளிலிருந்து, முப்பெரும் தேவியர்கள் அமர்ந்த சபையிலிருந்து, மும்மூர்த்திகள் அமர்ந்த சபையிலிருந்து, நவக்கிரகங்கள் பஞ்சபூதங்கள் வலம் வருகின்ற அற்புதமான சபையிலிருந்து, திருமுருகன் ஆட்சி பண்ணுகின்ற திருச்சபையிலிருந்து, திருச்செந்திலகத்திலே நடக்கின்ற பிரபஞ்ச அற்புதமான அத்தகைய நற்சச்சங்கம பெரு விழாவிலே கலந்து கொண்ட அத்துணை அகத்தியன் உரையாற்ற அற்புதமான கணங்கள் அனைத்தும் சூழ்ந்திருந்து இத்தகைய விழாவினை கண்டு மகுடம் சூட்டப்பட்டது உமக்கு. மகுடம் துறந்த மகாசபையிலே இன்றைய தினம் உமக்கு மகுடம் மா மகுடம். நீர் அலைந்த நிலைகளுக்காகவும் உமது கால்கள் பட்ட அத்தகைய துயருக்காகவும் மன வேதனைக்காகவும் மகத்துவமிக்க மகேஸ்வரனை மட்டுமே காண வேண்டும் என்கின்ற உன்னத உயர் பயணமாக உம் பயணம் நடைபெற்ற அத்தகைய நிலைக்காக அகத்தியன் கலியுகத்திலே கலியுக தேவ சித்த சபையிலே இருந்து சிவ மகா சபையிலே இருந்து மாண்புமிக்க மகா சபையிலே இருந்து மணிமகுடம் சூட்டப்பட்ட நாள் உமக்கு. நீர் செய்த புண்ணிய நிலைகளை அகத்திய பெருமான் அத்துணையும் சூழ்ந்து உமது திருக்கரத்திலே கொடுத்த அற்புதமான தருணம் இது. அகத்தீசாய நமக.